ஜெயஸ்ரீன்னு ஒரு பொண்ணு தாய்வான் நாட்டில் குன்ஷான் யூனிவர்சிட்டிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தேர்ட் இயர் படிக்கிறாங்க. என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு தருமபுரியில் இருக்கிற அரசு மாதிரி பள்ளியில் படித்தவங்க. எப்படி அவ்வளோ காசுன்னா எல்லாமே ஸ்காலர்ஷிப்பில் அந்த பொண்ணு படிக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய அப்பா ஒரு முடி திருத்தம் செய்கிற தொழிலாளி, பார்பர். அம்மா ஒரு சித்தாள், சாதாரண குடும்பம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சின்ன கிராமம். நல்லா படித்தா ஒருத்தருடைய வாழ்க்கை என்னவா மாறும். தருமபுரியிலேருந்து உங்களை தாய்வானுக்கு எடுத்துகிட்டு போவோம். பன்னெண்டாவதுல தொண்ணூற்றி ஆறு சதவீதம் மார்க் அந்த பொண்ணு வாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணோட தலையெழுத்து, அந்த குடும்பத்தோட தலையெழுத்து, அந்த பொண்ணு படித்த பள்ளிக்கு நல்ல பேர், அந்த பொண்ணை மாதிரியாக வச்சு வரப்போகிற அடுத்த தலைமுறைன்னு இவ்வளவு பேருக்கு நன்மை பயக்கிறதுக்கு ஒரு பொண்ணு அல்லது ஒரு பையன் நல்லா படித்தா போதுங்கிறது தான் படிங்க படிங்க படிங்கன்னு எல்லாரும் சொல்கிறதுக்கான சான்றாக பார்க்குறோம். அவங்க அப்பா அப்படி பெருமையாக உட்காந்து என் பொண்ணு நான் பட்ட எல்லா அவமானத்தையும் தொடச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா என் குடும்பத்திலே முதல்ல காலேஜ் போகிறது என் பிள்ளை சார் சார்னு நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ கல்வி ஒருத்தர் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரிய வருது. இன்னொரு பக்கம் பள்ளிக்கூடங்களில் சின்ன சின்ன பசங்க எல்லை மீறிய செயல்களை செய்யறதை பார்க்குறப்போ ரொம்ப நெஞ்சு வலிக்குது. அவங்கக்கிட்ட யாராவது சொல்லுங்கள், நீ படிச்சின்னா உன் தலையெழுத்தே மாறிடும்டா, இந்த நேரத்தில் நீ படிக்கலைன்னா அது மொத்தமாக எல்லாத்தையும் அழிச்சிரும்னு யாராவது சொல்லணும், கொண்டு போய் சேர்க்கணும்னு தோணுது.